எப்படி வாழ்ந்தோம் ஐயா, நீங்க உங்களுடைய உரையை தொடங்கலாம்.
வாழ்ந்தோம் பேசுறேன்.
எப்படி வாழ்ந்தோம் அப்படிங்கிற அணியில நீங்க பேசலாங்க ஐயா.
சரி, கேக்குதுங்களா?
கேக்குது கேக்குது, நீங்க உங்க உரையை தொடங்கலாங்கப்பா.
கல்லில் செதுக்கிய கடவுளை விட கருவில் சுமந்த அன்னையே முதல் தெய்வம். அத்தகைய அன்னையினை வணங்கி இந்த பட்டிமன்றத்திற்கு வருகின்றேன். மாத்தியோசி குழுவினருக்கும் நடுவராகிய பழனி ஐயா அவர்களுக்கும் பேசிய பேச்சாளர்களுக்கும் மருதமலை புலவரின் இரவு நேர வணக்கங்கள். எப்படி வாழ்ந்தோம் என்ற தலைப்பிலே நான் பேச இருக்கின்றேன். எப்படி வாழ்ந்தோம் என்பது அக்கால நினைவுகள், பொக்கிஷங்கள். நான் என்னென்ன பேச வேண்டும் என்று நினைத்தேனோ அதையெல்லாம் முன்னாலே பேசிய கோமதி அவர்களும் மேரி அவர்களும் பேசி முடித்து விட்டார்கள். இருந்தாலும் காலத்தின் அருமை கருதியும் கலந்து கொள்ள வேண்டும் என்ற காரணத்திற்காகவும் என்னுடைய கருத்துக்களை சுருக்கமாக முடிக்கின்றேன். அக்காலத்தில் கூட்டு குடும்பமாக இருந்தார்கள். தாய், தந்தை, அண்ணன், தம்பி, அக்கா, அத்தை போன்றவர்கள் இருந்தார்கள். தாயின் மடியில் தலை வைத்திருந்தால் துன்பங்கள் எல்லாம் ஓடிவிடும். தந்தையின் அறிவுரையை கேட்டு நடந்தால் இன்பங்கள் எல்லாம் ஓடி வரும். தம்பியுடையான் படைக்கஞ்சான் என்று சொன்னார்கள். அண்ணன் அடுத்த தந்தையாவார். தம்முடைய கையை போல் உதவுவதால் தங்கை என்று சொன்னார்கள். அன்று பெரியோருக்கு மரியாதை கொடுத்தார்கள். மூத்தோர் சொல்லும் முதுநெல்லி கனியும் முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும் என்ற கருத்திற்கிணங்க பெரியோருக்கு மரியாதை கொடுத்தார்கள். ஆசிரியருக்கு மரியாதை கொடுத்தார்கள். மாதா, பிதா, குரு, தெய்வம் என்று வாழ்ந்தார்கள். அடுத்து உழவு. அந்த காலத்தில் உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்று பாரதி பாடியிருக்கிறவங்க உழவு தொழிலை செய்தார்கள். மாடு கட்டி போரடித்தால் மாளாது பூமி என்று யானை கட்டி போரடித்தார்கள் அந்த காலத்தில். அந்த காலத்தில் உழவன் செய்த உற்பத்தி பொருளுக்கேற்ற உரிய விலை கிடைத்தது. இந்த காலத்தில் உரிய விலை கிடைக்கவில்லை. விதைத்தவன் இன்று வீதியிலே, விளை வைப்பவன் மாடியிலே. ஆக அந்த காலத்தில் அப்படி வாழ்ந்தார்கள். அந்த காலத்தில் வாழ்ந்த பெண்கள் மங்களகரமாக வாழ்ந்தார்கள். காலையில் எழுந்தவுடன் வாசல் தெளித்து கோலம் போட்டு இருந்தார்கள். மஞ்சள் குளித்து வாழ்ந்தார்கள். அந்த காலத்தில் அவர்கள் உடுத்திய உடையே தெய்வீகமாக இருந்தது. பாவாடை தாவணி உடுத்தி வந்தார்கள். பாவாடை தாவணியில் பார்க்க வருவோமா என்று அந்த காலத்தில் பாடினார்கள். தான தர்மம் செய்தார்கள். கோயில்களை கட்டினார்கள். பிச்சைக்காரர்களுக்கு சோறிடுதல் தர்மம் என்று நினைத்தார்கள். இந்த காலத்தில் பிச்சைக்காரர்களுக்கு சோறிடுவதில்லை. ஏன் என்று சொன்னால் பிரிட்ஜி வந்து விட்டது, பிரிட்ஜிலே வலையிலெல்லாம் வைத்து விடுகிறார்கள். அன்று சூடாக குழம்பு வைத்து தினந்தோறும் கொடுத்தார்கள். ஆனால் இன்றோ சுட வைத்து குழம்பை கொடுக்கிறார்கள். அன்று பாட்டி வைத்தியம் இருந்தது வீட்டில். தலைவலி என்று சொன்னால் பாட்டி துளசியை கசாயம் போட்டு கொடுப்பார்கள். குடித்தால் காய்ச்சல் எல்லாம் நீங்கிவிடும். அந்த காலத்தில் கேட்கிறேன், இந்த காலத்தில் ஆஸ்பத்திரிக்கு செல்கிறார்கள் குழந்தை பெறுவதற்காக. அந்த காலத்தில் வீட்டிலே 8 குழந்தைகள் 9 குழந்தைகள் பெற்றெடுத்தார்கள் கை வைத்தியத்தில். இந்த காலத்தில் ஆஸ்பத்திரிக்கு சென்றால் சிசேரியன் என்று சொல்லுகிறார்கள். பாட்டி தாத்தா அந்த காலத்தில் கதை சொன்னார்கள். இன்று கதை சொல்வதற்கு ஆள் இல்லை. அந்த காலத்தில் எங்கு பார்த்தாலும் மரம் வளர்த்தார்கள். இன்று சாலை விரிவாக்கத்திற்காக மரத்தை வெட்டிவிட்டு மழை இல்லையே மழை இல்லையே என்று வருந்துகிறார்கள், கூப்பாடு போடுகிறார்கள். அன்று குளம் குட்டையிலே கேணியிலே தண்ணீரை சேமித்து வைத்தோம். இன்று குளம் குட்டையெல்லாம் மனைகளாகிவிட்டன, வீடுகளாகிவிட்டன. ஐயோ வெள்ளம் வந்து விட்டதே, என்னை அடித்து விட்டதே, அடிக்கிறதே என்று கூப்பாடு போடுகிறார்கள். ஆக நான் பேச வேண்டிய கருத்தை எல்லாம், அன்று பள்ளி விட்டு வந்தவுடன் குழந்தைகள் விளையாடின. காலை எழுந்தவுடன் படிப்பு, மாலை முழுவதும் விளையாட்டு விளையாடினார்கள். இன்று எங்கு பார்த்தாலும் செல் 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 என்று கையில வைத்துக் கொண்டு அலைகிறார்கள். நாம் எப்படி வாழ்ந்தோம் என்பதை நாம் நினைத்து பார்க்கிறோம். ஒருவன் புதிதாக அமைக்கப்பட்ட நல்ல தார்ச்சாலைகள் செல்கிறான் என்று சொன்னால் அதற்கு முன்னால் அது மண்ணு ரோடாக இருந்திருக்கும். அந்த மண்ணு ரோடை போடுவதற்கு எப்படி என்பதை நினைக்க வேண்டும் என்று சொல்லி, எப்படி வாழ்ந்தோம் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். ஏற்றிவிட்ட ஏணியை நாம் என்று மறக்கக்கூடாது என்று சொல்லி ஐயா பழனி ஐயா அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறுகிறேன். மேரி அம்மா அவர்கள் சென்ற 2 நாட்கள் முன்னால் விருது வாங்கினார். அவர்களுக்கும் வாழ்த்துக்களை கூறி பேச வாய்ப்பளித்த மாற்றி குடும்பத்தினருக்கும் பேச வாய்ப்பளித்த இறைவனுக்கும் நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அப்ப ரொம்ப சிறப்புங்கப்பா. ஏன்னா உங்களை போன்ற ஆளுமைகள் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பா பேசக்கூடியவங்க தான். அதிலும் நீங்க தமிழை வந்து உயிரா இணைக்கக்கூடிய ஒருத்தர். நீங்க இந்த தலைப்புல மகிழ்ச்சியா இருக்குங்கப்பா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு பிறந்த நாள் வந்து நம்ம பழனிசாமி ஐயாவினுடைய பேரனுக்கு இன்னைக்கு பிறந்த நாளுங்க ஐயா.
வேறங்களா?
ஆமா ஆமா. அதனால அந்த குழந்தை செல்வம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்க இறைவன் கிட்ட வேண்டிக்கோங்க.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஐயா. உங்களுடைய குடும்பத்தாருக்கு மருதைமலை முருகன் அருள் புரிய வேண்டுகிறேன்.
தெய்வம் கரெக்டா சொல்லிட்டீங்க ஐயா. பாருங்க, அவருடைய அனுபவத்தை ரொம்ப சிறப்பா இருந்தது எனக்கு. பேச்சு அப்படி ஒரு மணிமணியாக அந்த பிரிட்ஜில் சாப்பாடு வச்சு இது பண்றது, பழங்காலத்துல உணவின் சிறப்பு எல்லாரையும் சொல்லிட்டாங்க. உண்மையாலுமே அது ஒரு பொற்காலம், தற்காலம் ஒரு கற்காலமா தான் இருக்குது. அவ்வளவு அருமையாக ஐயா வந்து நான் நிறைய தலங்களை உங்களை பார்த்துக்கிறேன். ரொம்ப சிறப்பா அவங்க பண்ணாங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா, வாழ்த்துக்கள் ஐயா. நீங்க அடிக்கடி வந்து பேசுங்க, ரொம்ப சிறப்பு.
தயாரிப்பு கிடையாதுங்க, தயாரிப்பு இல்லை.
உடனே வந்து பேசிட்டீங்க. வணக்கம், வணக்கம் ஐயா, வாங்க.